வணக்கம் அன்பார்ந்த இணையதள நேயர்களை, news தமிழ் செய்திகள் மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று இருபத்தாறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கான செய்தி அறிக்கையை இன்று பார்க்கலாம். இலங்கை தமிழர் பிரச்சினை தொடர்பாக தமிழக முதல்வர் கருணாநிதியை அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் திருமதி சோனியா காந்தி அவர்கள் தொலைபேசியில் விவாதித்ததாக இன்று செய்தி வந்து கொண்டிருக்கின்றன. இலங்கை தமிழர்களின் நீண்டகால எதிர்ப்பான தமிழ் இயக்கத்தின் மீதான தடையை இந்தியா நீக்க வேண்டும் என்று விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இன்று ஒரு பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் செய்தி வந்திருப்பதாக இன்று தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இலங்கை பிரச்சனையில் மத்திய அரசு நடவடிக்கை திருப்தி அளிக்கவில்லை என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் தா பாண்டியன் அவர்கள் பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை கூறியிருக்கிறார். இலங்கை பிரச்சனை தொடர்பாக இந்தியாவில் உள்ள வந்துள்ள இலங்கை தூதர்களிடம் பேசிய பிரணாப் முகர்ஜி அவர்கள் இன்று தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்களை இன்று மாலை சந்தித்தார். அந்த சந்திப்பும் போது அவர்களிடம் நடத்திய விவாதங்களை தமிழக முதல்வரிடம் கூறியதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நிலவில் செலுத்தப்பட்டிருக்கிற சந்திராயணம் என்ற விண்வெளிக்கலம் தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு நிலை நிறுத்தப்படுவதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாராளுமன்றத்திற்கு முன்கூட்டியே தேர்தல் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று பாரத பிரதமர் மன்மோகன் சிங் இன்று விமானத்தில் சைனாவிலிருந்து வரும்போது கூறியிருக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டின் மூத்த தலைவர் சீதாராம் யெச்சூரி, மத்திய அரசுக்கு நாங்கள் கொடுத்த நெருக்கடியால் தான் தற்போதைய பொருளாதார நெருக்கடியில் இந்தியா பொருளாதாரம் அழிந்து போகாமல் காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்று ஒரு செய்தியை இன்று டெல்லியில் கூறியிருக்கிறார். புதிய சட்டசபை கட்டிடத்தை பூமி பூஜை சென்னையில் உள்ள ஓமத்தூர் அரசினர் தோட்டத்தில் திங்கட்கிழமை நடக்கிறது. இதை தமிழக முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் இதை திறந்து வைத்ததாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இடதுசாரிகளுடன் மீண்டும் கூட்டு சேர்வோம் என்று திரு மன்மோகன் சிங் அவர்கள் சீனாவிலிருந்து விமானத்தில் இந்தியா வரும்போது கூறியிருக்கிறார். மீண்டும் செய்தி அறிக்கையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. நன்றி, வணக்கம்.